அவர் கிருப இன்றும் அவர் நேற்று மின் மாறாதவர் கூட அவர் உங்களோடு கூட இருக்கிறவர் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் அவர்களை பார்த்து மனுஷரால் இது தான் தேவனால் இது கூடாதது அல்ல தேவனால் கூடும் என்றார் ஒருமுறை ஒருவன் இயேசுவனிடத்திலே ஓடி வந்து நித்திய ஜீவனை கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்றான் அப்போது இயேசு சொன்னால் நீ கற்பனைகளை கைகொள்ள வேண்டும் உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் விபசாரம் செய்யக்கூடாது பொய் சாட்சி சொல்லக்கூடாது என்றெல்லாம் சொன்னார் பத்து கற்பனை ஐயோ இதெல்லாம் என் சிறு வயது முதல் கை கொண்டு வருகிறேன் என்று அவன் சொன்னான் அப்போதான் இயேசு சொன்னார் இன்னும் ஒரு குறைவு உண்டு உன்னிடத்தில் நீ உனக்கு உண்டானதை விட்டு தரித்திரருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னான் அதை கேட்ட மாத்திரத்திலே அவன் துக்க முகத்தோடு ஓடிப்போனான் அதற்கு அப்புறமாக அவன் நித்திய சீவனை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்ட திரும்பி வரவில்லை அப்போது இயேசு சொன் சொல்லுகிறார் சீஷர்களை பார்த்தேன் வந்து தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது அரிதாக இருக்கிறது என்றார் இந்த வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் பாருங்கள் சீஷர்கள் ஆச்சரியப்பட்டு அப்படியானால் யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்று இயேசுவனிடத்தில் கேட்டார்கள் இயேசு அப்போதான் சொல்லுகிறார் மனுஷரால் இது கூடாது தேவனால் இது கூடாததல்ல தேவனால் இது எல்லாம் கூடும் என்றார் இந்த காலை கூட தேவ பிள்ளைகளாகியன நாம் பிற தொழுது கொள்ளுகிறதுல முந்தி நிற்க வேண்டும் ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்காது என்று வசனம் சொல்லுகிறார் ஐஸ்வர்யன் நாளுக்கு நாள் விருத்தியாக வேண்டும் நம்முடைய முற்பிதாவாகி ஆபிரகான் சீமானாக இருந்தார் அவர்களுடைய ஆஸ்தியை தாங்கிக் கொள்ள பூமிக்கு கூடாது இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது அந்த அளவுக்கு திரளான ஆஸ்தியுடையவர்களாக இருந்தார்கள் ஆடு மாடுகள் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இளைய சார் சொல்லுகிறான் என் எஜமான் சீமானாய் இருக்கிறார் என்று எவ்வளவு நன்மைகள் பாருங்கள் ஆனால் இருதயத்தை அதன் மீது வைக்காது நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் நீங்கள் உயர்த்தப்பட வேண்டும் நீங்கள் கனமடைய வேண்டும் ஆனால் அதான் வாழ்க்கை என்று இருதயத்தை அந்த ஐஸ்வர்யத்தின் மேல் வைத்து விடாதீங்க உங்கள் இருதயம் எப்போதும் தேவனோடு கூட காணப்பட வேண்டும் உங்கள் இருதயம் எப்போதும் கர்த்தரோடு கூட இருக்க வேண்டும் ஒன்று திமுத்தி ஆறாவது அதிகாரம் பதினேழு முதல் பத்தொன்பது வசனங்களை பாருங்கள் நாம் வாசிக்கிறோம் இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாய் இருக்கக்கூடாது என்று சொல்கிறார் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாக இருக்கக்கூடாது நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடாது என்று சொல்கிறார் நன்மை செய்ய வேண்டும் நற்கரிகளிலே ஐஸ்வரியவான்களாக இருக்க வேண்டும் தாராளமாய் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் உதாரண குணம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார் இன்னும் நித்திய ஜீவனை பற்றிக் கொள்ளுகிறதற்கு காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைத்துக் கொள்ளுகிறவர்களாக வேண்டும் எப்படியும் பணம் சம்பாதிக்கலாம் நித்திய ஜீவனுக்கு போக முடியாது வரும் காலத்திற்காக நல்ல ஆதாரத்தை குட் பவுண்டேஷன் அதுதான் உங்கள் பொக்கிஷம் விசுவாச வாழ்க்கையிலே யூ சுட் ஹாவ் அதான் பொக்கிஷன் எப்படியும் நடந்து எப்படியும் பண்ணி எப்படியும் ஜபித்து எப்படியும் ஆராதித்து எப்படியும் சம்பாதித்து எப்படியும் காணிக்க கொடுத்து எப்படியும் பரலோகம் போய்விடலாம் என்று சொன்னால் அது நடக்கவே நடக்காது காலத்துக்காக நல்ல பொக்கிஷத்தை ஆதாரமாக வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் மனுஷரால் இது கூடாதுதான் தேவனால் எல்லாம் கூடும் என்றார் ஆகவே இந்த காலை நேரத்தில் உங்கள் உங்களை பரலோகம் சேர்ப்பதற்கு தேவனாலே கூடும் ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமல் உங்களை அழைத்த ஆண்டுவர் மேல் நம்பிக்கை வையுங்கள் கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பார்கள் கேமிப்போம் விலையேறு பெற்ற அழைப்பினாலே எங்களை அழைத்த எங்கள் நல்ல ஆண்டு வரையும் நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டு வரை பரம அழைப்பினாலே அழைத்து என்று வேதம் சொல்கிறது இந்த காலை நேரத்திலும் அந்த பரம ராஜ்யத்துக்குரிய காரியங்களை நாங்கள் கவனம் செலுத்த கத்திற்கிறவை தான் இந்த உலகத்தில் கொஞ்ச நாட்கள் ஆண்டு வரையை ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்து நாங்கள் அதன் மேல் வைக்காமல் எங்கள் இருதயம் எப்போதும் கர்த்தரோடு இருக்கும்படி பார்த்துக் தேவ கருவதா தெய்வ சமாதானத்தினாலும் நிரப்பும் ஆசீர்வதி ஏசும் மூலம் கேட்கிற ஒே